சும்மா யோசிச்சு பாருங்க, உங்க கையில மொத்தமே ஐம்பது பைசா தான் இருக்கு. கூட ரெண்டு சின்ன குழந்தைங்க, போக்கிடம் இல்ல, நிம்மதி இல்லாத வாழ்க்கை. நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த ஐம்பது பைசாவை வச்சுக்கிட்டு ஒருத்தர் எப்படி ஒரு கோடி ரூபாய் சாம்ராஜ்யத்தை உருவாக்குனாங்க அப்படிங்கிற ஒரு கதையை தான் பார்க்க போறோம். பாட்ரிஷியா நாராயண் அவங்களோட நெகிழ்ச்சியான வாழ்க்கை கதை உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு திருப்பு முனையை உண்டாக்கும். பாட்ரிஷியாவோட ஆரம்ப கால வாழ்க்கை ஒன்றும் அவ்வளவு சந்தோஷமா இல்லைங்க. ரொம்ப சின்ன வயசுலேயே காதல் கல்யாணம். ஆனா அவங்க கைப்பிடிச்சவரு ஒரு போதைக்கு அடிமையா இருந்தாரு. ஒரு கட்டத்துல குடும்பத்துல நிம்மதியே இல்லாம போயிடுச்சு. ரெண்டு சின்ன குழந்தைகளை வச்சுக்கிட்டு போக்கிடம் இல்லாம கையில வெறும் ஐம்பது பைசாவோட நடு ரோட்டுல வந்து நின்ன அந்த நிமிஷத்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு அம்மாவா அவங்க மனசு எவ்வளவு துடிச்சிருக்கும். ஆனா பாட்ரிஷியா அவங்க உடைஞ்சு போயிடல. என்னோட குழந்தைகளை நான் தான் காப்பாத்தணும் அப்படின்னு ஒரு வைராக்கியம் அவங்களுக்குள்ள வந்துச்சு. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே கலை என்னன்னா சமையல் மட்டும்தான். சரின்னு சென்னை மெரினா பீச்சில் ஒரு சின்ன தள்ளு வண்டியில டீ காஃபி வடை அப்படின்னு எல்லாம் விற்க ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க, படிச்ச பொண்ணு இப்படி பீச்சில் வண்டி தள்ளுறாளே அப்படின்னு பேசினாங்க. ஆனா அதையெல்லாம் காதுலயே வாங்கிக்கல. வெயில் மழைன்னு பாராம தினமும் உழைச்சாங்க. ஏன்னா அவங்க முன்னாடி இருந்த இலக்கு ரொம்ப பெருசு. இங்கதான் அவங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனை நடந்துச்சு. அவங்க பீச்சில் வித்த அந்த உணவோட ருசி ஒரு வங்கி மேலாளருக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அவர் தான் உன்னோட கைப்பக்குவம் சூப்பரா இருக்கு, ஏன் எங்க பேங்கு கேண்டீனை நீ நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த ஒரு வாய்ப்பு தான் அவங்க வாழ்க்கையே மாத்துச்சு. அங்க இருந்து அவங்க பின்னாடி திரும்பி பார்க்கவே இல்லை. பேங்கு கேண்டீன் அப்புறம் மெல்ல மெல்ல கேட்டரிங் சர்வீஸ்னு வளர்ந்தாங்க. ஆனா விதி அவங்கள மறுபடியும் சோதிச்சது. ஒரு கார் விபத்துல அவங்க மகளை பறி கொடுத்தாங்க. அந்த துக்கம் எந்த ஒரு தாயாலையும் தாங்கிக்க முடியாது. ஆனா அந்த துக்கத்துல இருந்து மீண்டு வந்து தன் மகளோட நினைவா சந்தீபா அப்படிங்கிற பேர்ல ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு அவங்க ஒரு கோடீஸ்வர பெண்மணி. ஆனா இன்னைக்கு அவங்க அவ்வளவு எளிமையா தான் இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து நாம கத்துக்க வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? நாம ஒரு தொழிலை ஆரம்பிக்க பணம் முக்கியம் இல்லைங்க, மன துணிவு தான் முக்கியம். நம்மால முடியும் அப்படின்னு ஒரு பெண் முடிவு பண்ணிட்டா இந்த உலகத்துல அவளை யாராலையும் தடுக்க முடியாது. அப்போ உங்ககிட்டயும் ஏதாவது திறமை இருக்கா? தயங்காம இன்னைக்கு அதை தொடங்குங்க. பாட்ரிஷியா நாராயணனால முடிஞ்சதுன்னா உங்களாலையும் கண்டிப்பா முடியும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you for வாட்சிங்.